நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே சேவல்களுக்கு வந்து நீச்சல் முறை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குதுங்க. இது வந்து எதுக்காக இந்த நீச்சல் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஒரு 3 காரணம் தாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஸ்டெமினா கிடைக்கும் இந்த நீச்சல் முறை போடுறதுனால. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நான் வந்து நீச்சல் போட்டோமா கூட, அதே மாதிரி களத்தில் ஒரு 2 பறவை 3 பறவை ஆனால் கூட சில சேவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நீச்சல் போடாத சேவல்கள்லாம் இளப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் வந்து நீச்சல் போட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நீச்சல் போட்டால் கூட உங்களுக்கு களத்தில் சேவல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 பறவை கூட நல்ல ஸ்டெமினாவோட நிற்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த சேவல் வந்து ஃபினிஷிங்க்காக நம்ம வந்து நீச்சல் பயிற்சி கொடுக்குறாங்க. தேவையில்லாத குருத்துக்கள்லாம் நீங்கி சேவல் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்குங்க. அதுக்கடுத்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த சேவல் வந்து நீச்சல் போடுறதுனால கால்கள்லாம் வந்து நல்லா திடமாக இருக்கிறதுனால நம்ம கட்டுக்கு விடும் பொழுது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரன்னிங்கில் நல்லா வந்து பறக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கால் நல்லா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த நடுக்கங்களோ எதுவுமே இல்லாமல் சேவல் வந்து சிறப்பாக எடுத்தோடனே ரன்னிங்கில் பறக்க ஆரம்பிச்சிரும். இந்த 3 காரணங்களால தான் நாம் வந்து சேவல்களை வந்து நீச்சல் பயிற்சிக்கு கொடுக்குறோங்க. கட்டுக்கு சேவல்களை ரெடி பண்ணுற நண்பர்கள் கண்டிப்பாக இந்த 3க்காக தான் இந்த நீச்சல் பயிற்சியை வந்து சேவல்களுக்கு கொடுக்குறாங்க. கட்டு சேவல் வளர்க்குறதுக்கு புதிதாக வர நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வழியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.